ஒரு சம்பவமா போச்சு.
அதான்
அதை பற்றி தான் கேட்க போகிறோம். எல்லாருமே பேர் சொந்தங்களே அப்படி இப்படி கதைக்கிற வளமையா போயிட்டு தானே. இப்போ சில சும்மா கதைக்கியே அவாக்கு மஞ்சள் காமால கொஞ்சம் இருக்கிறதா சந்தேகிச்சிட்டார் டாக்டர்.
விஷயம் என்னண்டா அப்ப சர்ச் பண்ணி அப்படி இப்படி பார்த்தது தானே. இப்ப இந்த மஞ்சள் காமாலைன்னு சொல்றதும் வந்து ஒரு நோயின்ற ஒரு அறிகுறி தான். அதாவது இப்ப
வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்களோட வீடியோ தொடர்ந்து பார்த்து வந்துருப்பீங்க. சின்ன பிறந்து hospital ஆள வீட்டை வந்து கடைசியாக போடுற வீடியோ. பிறகு நாங்கள் பிறந்தது என்னென்றா 8ஆம் தேதி ஒரு புதன்கிழமை. அதை 1 வீக்கால் திருப்பி வர சொன்னது. அந்த சீசர் செய்த இந்த இதை அவுக்கணும் என்று சொல்லியும் பபாவையும் இருக்க பார்க்கணும் என்று சொல்லி வர சொன்னது. அது போன இடத்துல ஒரு சம்பவமாக போச்சு.
அதான்
அதை பற்றி தான் கேட்க போகிறோம். எல்லாருமே ஜோதிச்சது அவைக்கு என்ன ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் செய்துட்டு ஈஸியாக வந்துட்டினோம்.
ரெண்டு
ஆனால் அது இந்த துன்பங்கள் பிறகு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் செய்தது ஒரு சின்ன விஷயம்தான். வருத்தம் வருத்தம் தான். எந்த ஹாஸ்பிட்டலில் போட்டாலும் வருத்தம் வருத்தம் தான். அது என்ன எங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்குமே போய் வர. எங்களுக்கு அந்த டைமில் அங்கே ஜென்ரலண்டா அந்த டைம் வந்து ஒதுக்குற நேரத்துலாம் போகணும். அது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆக்கள் நிக்கிறது.
ஆக்க நிற்க இயலாது அப்படியான பிரச்சனைகள் அதுகளெல்லாம் செய்கிறது. மற்றது கொஞ்சம் ஒரு என்ன சீசரண்டே முடிவாயிட்டன்றபடியா சரி செய்யலாம்.
ஏன் வெயிட் பண்ணுவான்?
இப்போ அப்படி ஏண்டா இப்படி ஏன் இப்போ லட்சக்கணக்கில் போய் கொண்டே கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சில பேர் சொந்தங்களே அப்படி இப்படி கதைக்கிற வளமையாக போயிட்டு தானே. இப்போ சில சும்மா கதைக்கியே ப்ரைவேட் சில அப்பாவே எந்த நேரம் போகலாம் தானே அப்படி இப்படின்னு எல்லாம் கதைச்சு ஒரு கிழமையால பெரிய ஒரு சம்பவமாக போச்சு. அதை பற்றி தான் நான் கதைக்க வந்திருக்கேன் இந்த வீடியோவில்.
அதான்.
அது என்னன்னு சொல்லி இப்போ நார்மலாகவே நாங்கள் சொன்னால் இப்போ ஒரு வாகனத்தில் போகிறோம், சில போல அது போலதா இது போலதா அது கொண்டே கராச்சியில் விட்டா அவன் 2 லட்சம் 3 லட்சம் 4 லட்சம் பண்ணுறான். என்ன செய்ய திருத்த தான் வேணும். அப்படி வச்சுட்டு இப்போ பொறுமதியான வாகனத்தை சும்மா வச்சுட்டு இருக்கிறாதே.
அதான் வேலை.
அது மாதிரி இது எவ்வளோ என்னென்னத்துக்கோ தேவையில்லாம தேவையோ தேவையில்லாமல் செலவழிக்கிறோம். இது எங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம்.
செலவழிக்கிறேன்.
எங்களுக்கு ஒரு ஈஸியாகவும் அப்படியா ஃப்ரீடமாக போய் பார்த்து நின்று வரக்கூடிய மாதிரி தான் செய்யுது.
ஃபேமிலியிலே செட் பண்ற.
அதுக்காண்டி தான் நாங்கள் அப்படி செய்தது. ஆனால் அவனை தவிர்க்க முடியாத காரணம் 1 வீக்கால கிளினிக்கு போனாங்க.
போய்க்கல.
பவாக்கு மஞ்சள் காமால கொஞ்சம் இருக்கிறதா சந்தேகிச்சிட்டார் டாக்டர்.
அந்த
அப்போ அவன் அந்த அவையால் சும்மாவே செக் பண்ணி அப்படி இப்படி பார்க்க அவருக்கு ஒரு சந்தேகம் வந்ததால் எழுதி விட்டவர் கொண்டே ஒரு பிளட் ரிப்போர்ட் எடுத்துட்டு ஃபோன் நம்பரையும் தந்தவர் ஒருக்கா வாட்ஸ்அப் பண்ணுங்கோ என்ன மாதிரி பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி இரவு அந்த அதுல இருந்தே ஒரு பதட்டம் எங்களுக்கு.
பிளட் ரிப்போர்ட் எடுக்க சொல்லி பார்ப்போம். அதுதான்.
அப்படி நின்று ஒரு 3க்கு போனாங்க, 6:30 ஆச்சு.
ம்.
பிளட் எல்லாம் கொடுத்துட்டு வந்து 2 ஹவர்ஸால திருப்பி வர சொல்லி மழை வேற.
ம். 2 ஹவர்ஸ் ஆகும்.
சரி போகத்தான் வேணும் எடுக்கத்தான் வேணும் போயாச்சு.
வந்துட்டு
அங்கே போனால் ஒரு நம்பர் சொன்னவர். அப்போ நானும் உள்ளே போயில நிகித்தும் வந்ததால நான் வேற வச்சுட்டு வந்துக்கிறேன். அம்மா தான் இவ தான் உள்ளே போனவா. அவர் ஒரு நம்பர் சொல்லி அதை விட கூடணும், கூட இருந்தா வாங்க அட்மிட் ஆகணும், குறைய இருந்தா தேவையில்லைன்னு சொல்லிட்டார்.
ரெண்டு சொல்லி நாங்கள் அதை மாறி நிச்சிட்டோம்.
இவ மாறி அவாக்குள்ளேயே அதை நினைச்சிட்டா குறைஞ்சா தான் கூடாதாக்கும், கூடினா ஓகே என்ற மாதிரி சோதிச்சுட்டு அது ஒரு நம்பர் கூடிட்டுது.
ம். கூட இருந்தா சரியாகும்.
அப்போ வீட்டை வந்துட்டு நான் ரிப்போர்ட்டை எடுத்தோன்னே அது கூட இருக்குன்னுட்டு எனக்கும் தெரியாது அவ கூட இருக்குன்னு சொன்னோன்னா அப்போ ஒரே பிரச்சனை இல்லைன்னுட்டு வந்துட்டு அப்போ வீட்டையெல்லாம் வந்து வந்து ஒரு 10 மணி இரவு 10 மணி கிட்ட ஆச்சு.
ஓகே.
அப்போ சரி சும்மா நார்மலான பிரச்சனை இல்லையன்றுட்ட மாதிரி அலட்சியமாக இருந்துட்டேன்.
ம். ம். இருந்துட்டேன். அப்புறம்
இருந்துட்டு சரி எதுக்கு ஒரு டாக்டருக்கு போடுவோம் என்ன சொல்றாரு பார்ப்போம். அவர் சொன்னார், உடனே சொன்னார் அட்மிட் ஆகுங்க மார்னிங் வந்து.
அதான்
நான் என்னடா அப்படி சொல்றாரு என்று சொல்லிட்டு பிறகுதான் சும்மா அப்படி இப்படின்னு வேறு யாக்களுங்க அது கூட கூடாதாம் என்று சொல்லி அதால ரெண்டு சரி அப்போ 2 கைவலி என்று சொல்லி இப்போ ஃபோனும் பண்ணி கழிச்சது.
ரெண்டு சொல்லி சொன்னேன் எதிர்பார்க்கல. ம். ஹை வேல்யூ சொன்னேன் பிறகுதான். ம்.
அப்போ இப்படியே வந்து அட்மிட் ஆகுங்கோ 1 டே 2 டே ஒரு லைட்டில் வச்சிருந்துட்டு விடுவோம் என்று சொன்னார்.
லைட்டில் போடுறோம்னு சொல்லிட்டு அதான் அதான்
அது கிளைமேட்டுகளும் அப்படி இப்படி இருந்ததால் அது நாள் இழுத்துட்டுது.
அதான்.
மழையும் வேற, சரி அப்படி இழுத்து மழையும் வேற, அது இந்த வெயில்களில் காட்டெல்லாம் மிட்ட மிட்டி அப்படியானதால பிரச்சனை இல்லை அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லிச்சுனும் இது கட்டாயமே அட்மிட் ஆனால் அதை சும்மா வார சொல்லி அது 2 நாள் வெயிலில் காட்ட சரியாயிரும்.
ஓ, மழை வந்து கொஞ்ச நாள். ம். சரி வந்துருமாண்டா.
சின்ன 7 நாள் குழந்தைய வச்சு கொண்டு நாங்கள் இருக்கலாது தானே.
அதான்
அப்போ நாங்களே அட்மிட் ஆகிட்டோம்.
பயந்தானே. அதான்
அங்கே போனால் விடிய அட்மிட் ஆக சொல்லி அடுத்த நாள் விடிய போய் அட்மிட் ஆயினது.
அதான்.
அட்மிட் ஆயினா இந்த லைட்டில் வச்சிருக்கணும்னு சொல்லி 2 டேஸ் வச்சிருந்தா காணும்னு சொல்லி அது அப்படியே வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் ஆயிட்டுது.
ம். ஒரு சனி ஞாயிறு.
வந்து டாக்டர் வந்து பார்க்கணும்னு சொல்லி எல்லாம் பார்த்து பிறகு என்ன அந்த சின்ன ஆளுக்கு போட்டு அந்த என்ன சொல்ற கனூலா போட்டு இப்போ இந்த பிளட் எடுத்து அது இதுன்னு சொல்லி அது இந்த கையிலேயே அதை பார்க்கத்தான் பெரிய இதாக இருந்தது.
ம். கனிவுலா எல்லாம் போடணும். அதுதான். ம். அதுதான்.
மற்றபடி கவனிப்பெல்லாம் நல்ல மாதிரி. இப்போ ஒன்று சொல்றதுக்கே இல்லை.
ம்.
சும்மா நான் எந்த hospital பிரச்சனை அந்த போய் வாரதும் சில சில ஓட்டுகளில் கொஞ்சம் அப்படி இப்படி பிரச்சனைகள் இருக்கலாம்.
டைம் வேணும்.
இது பேபி ரூம் தானே, அப்போ எல்லாமே ஓகே.
ம்.
அதில் சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாமே 800 கிராமில் பிறந்த குழந்தைகள் கூட இருந்து அதை வளர்த்து அப்படியே ஃபுல்லாக வைக்க பண்ணி அப்படியெல்லாம் செய்யணும்.
நீட்டும் ரூம் எல்லாம் கூட. ம். அவையே ஃபுல்லாக கேர் எடுத்து.
அதெல்லாம் எந்த விதமாக இல்லை. நல்ல வைக்கலாம் ஏசி ரூமுகள் எந்த வித இன்ஃபெக்ஷனுகளும் இல்லாமல் நாங்களெல்லாம் உள்ளே போயிடாது.
ம்.
சாப்பாடு இருந்தாலும் இவன் வந்து வேண்டிட்டு உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியான்.
ம். அதான் அம்மா ஓ, அம்மா இந்த தங்குற ரூம் இன்னொன்றா இருந்தாலும் அதுவும் ஏசி போட்டு நிக்க அதானே.
அம்மாவும் பிள்ளையும் தான். அதை விட ஏசியலோ அது இந்த ஏனண்டா இன்ஃபெக்ஷன் இவை சீசர் செய்தாக்களை இவை சும்மா இங்கே நான் படுப்போம்ண்டாம பேசி இல்லை நாங்கள் உங்களுக்கு எல்லாம் பெட்டெல்லாம் தருவோம்னு சொல்லி பெட்டெல்லாம் கொடுத்து நல்ல இதாக இருந்து இவைக்கு நல்ல ரெஸ்ட்.
ம் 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 அதான்.
அந்த எந்த மாதிரி இடைவெளியில பிள்ளைகள் அழுதா கூட இவை போக தேவையில்லை, அவையே எல்லாம் பார்த்து கொள்ளுவீங்க.
ம் ஓ, அக்கா கொடுக்க போனா சரி.
இவை 3 ஹவர்ஸுக்கு ஒருக்கா பாலை கொடுத்து கொடுத்துட்டு வந்தா சரி, அவ்வளோதான் இவைக்கு வேலை.
ம்
அப்போ வீட்டை இருக்கிறவரவே அங்கே ஆறுதலாக இருந்துட்டு தான் நினைக்கலாம். என்ன அந்த வீட்டு ஏண்டா ரிலாக்ஸாக இருக்கலாம், அங்கே ஏண்டா தெரியாது என்ன திடீரெண்டு பேர் வேணும் கொண்டு வேணுன்ற ஒரு பயம் மொழியா.
அது சரி. ம்
நான் அங்கே அப்படி ஒன்றுமே நடந்தது இல்லை.
ம் இவருக்கு தான் வேலை, 3 நேரம் சாப்பாடு கொண்டு வர்றது அதான் ம்
அப்படித்தான் 3 நேரம் சாப்பாடு அதான் வேலை, விடிய மத்தியானம் பின்னேரம். அதுக்கப்புறம் மழையெல்லாம் பெஞ்சதால பெரிய கரைச்சல். ஏன்னா காரில் போறோண்டா அதை விடுறதுக்கே ஒரு இடம் வேணும்.
பார்க்கிங் ஸ்பேஸ்.
விடுறது பிறகு ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் விட்டு நடந்து வரணும்.
ம்
அதுவும் பார்க்க நினைந்து போனாலே ஓகே மாதிரி ரெயின் கோட்டை போட்டு வந்து கிட்ட விட்டு டக்குன்னு கொடுத்துட்டு வந்துடலாம்.
நடக்கும் பரவாயில்ல.
அப்படி மழை பெருசாக டிஸ்டர்ப் பண்ணல. ஒரு நாளோ 2 நாள் ஏதோ கொஞ்சம் தோய வச்சுட்டு மற்றும்படி பிரச்சனை இல்லை.
துவச்சி விட்டு. ம் அதான்
அப்போ இந்த மஞ்சள் காமாலைன்றா என்ன, ஏன் அது வருகுது, அதை பற்றி தான் நான் உங்களோட கதைக்கணும்.
அதான் கண்டிப்பான்.
சில பேர் அதை வச்சு கொண்டே இருக்கணும். அந்த சில பேர் இப்போ எங்களுக்கு வீட்டில் வந்து பார்க்குற அக்காவோட சொன்னால் முதல் ஒரு பிள்ளை பார்க்க அப்படி இருந்தது, அது எடுபடுமண்டே வச்சு கொண்டு இருந்துட்டு.
ம் வெயில்ல காட்ட சரி
ஆனால் அந்த காலப்போக்கில் எடுபட்டுட்டுன்னு தான் சொன்னவா. அது இந்த சில பேர் அந்த வெயில் காலமாக இருக்கலாம், காலநிலை இருக்கலாம், உடம்பு பிள்ளைன்ற இதாக இருக்கலாம்.
தாக்கங்கள். ம் ம்
இவா என்னன்னு சொன்னா அந்த டைமில் மஞ்சள் காமாலைன்ற சாது அந்த மஞ்சள் அடிக்கிற மாதிரி எங்களுக்கும் பிறகு பிறகு தான் அந்த ஃபீலிங் வந்தது. அப்போ எடுபடும் எடுபடும் சரி 1 வீக்கால போகிறோம். முதல் நாள் கூட கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சோர்வனவாவே போயிட்டா. இந்த பால் குடிக்கமா நித்திரை, ஒரே நித்திரை.
ஓ நித்திரையை போயிட்டா
அப்ப நான் முதல் அவன் இருக்கேக்க அவர் எந்த நேரம் ஒழும்பிருந்து படுக்க மாட்டார், இருந்து அழுது கொண்டு இருக்கிற மாதிரி தான் இருப்பார்.
மிகுத்து அதான்
அதுவா படுத்தோன்னு இருக்கவே எங்களுக்கு ஒரு பயம் வந்துட்டு அப்ப நாளை போறோம் தானே இருக்க பாப்போம்டா.
பாப்பா வந்துட்டு இருக்க.
அந்த பின்ன அங்கே ஓகே அந்த லைட்ல போட்டோம்னா டக்கு அந்த மருந்து மெதத்தினவையாக்கும் டக்கண்டே அவ பாலுகளை குடிக்க ஓகே ஆயிட்டா.
வந்துட்டா அதான்
இங்க இருக்க அந்த அண்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த பிளட் எடுத்த அண்டு இரவு எங்களுக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காவே பயம் பெற வலிக்கிட்டுது.
போகும்போது
அவர் விடிய அட்மிட் ஆக சொல்லிட்டு அந்த இரவை பொழுதோ எப்படி கழிக்கிறன்ற மாதிரியே பயமா இருந்துச்சு.
ம் கழிக்க போறோம் வச்சு கொண்டிருக்கிறோமே வீட்டையும்.
இன்னைக்கு நேரண்டா கொஞ்சம் பால் குடிக்கிறவங்க கூட வேற இருக்குது, எழுப்ப கொஞ்சம் குடிக்கிறா, வேற படுக்கிறா, அப்புறம் தட்டி தட்டி எழுப்ப குடிக்கிறா படுக்கிறா.
ம்
அப்போ அவாக்கும் அந்த அந்த தாக்கமோ என்னவோன்னு சொல்லி இல்லை தெரியல அப்படின்றது சும்மா சொன்ன இடத்துல சொல்லிட்டு இந்த கூட நித்திர தூக்கமாக தான் இருக்குமென்று சொல்லி இருக்கணும்.
ம் சோர்வு இருக்கும் இந்த.
அப்போ அதை வச்சு கொண்டு இருக்கலாதானே. அப்போ அதால் போயிருந்து நாங்கள் அப்படி பார்த்து அப்போ இந்த மஞ்சள் காமாலையா என்னன்னு நீங்கள் அதில் நாங்கள் கதைச்ச இடத்துல சொன்ன விஷயங்கள்
ம் ஓ அதான் இப்போ நாங்களும் நிறைய விஷயம் என்னண்டா இப்போ சர்ச் பண்ணி அப்படி இப்படி பார்த்தது தானே. இப்போ இந்த மஞ்சள் காமாலைன்னு சொல்றதும் வந்து ஒரு நோயின்ற ஒரு அறிகுறி தான். அதாவது இப்போ காய்ச்சல் வருதுன்னு சொன்னா அது காய்ச்சல்ன்றது ஒரு நோய் இல்லை, அது வேற ஒன்றுக்கான ஒரு அறிகுறி. அதே மாதிரி தான் இந்த மஞ்சள் காமாலை இன்னொன்று ஏதோ ஒன்றுக்கான அறிகுறி மாதிரி தான் இது தோன்றது என்று சொல்லி அதுல இருந்தது. அப்ப அதோட வந்து சொல்லி இருந்துச்சுன்னா இதுல வந்து இந்த வளமையாவே உடம்புல உள்ள அந்த இரத்த அணுக்கள் வந்து சிவப்பு அணுக்கள் வந்து ஒரு 100 120 நாளுக்கு ஒருக்கா அழிஞ்சு புதுசா உருவாகி கொண்டிருக்கும். அப்படி அழியும் போது அது வந்து இப்படி ஹீமோகுளோபினாவும் பிலிருபின் என்ற ஒரு நிறப்பொருளாகவும் ஒரு பொருளாகவும் தான் வந்து அது மாற்றம் அடையுதுன்னு சொல்லியும் அந்த பிலிருபின் வந்து வளமையாக எல்லாருக்குமே சரி, பெரியாக்களுக்கும் சரி, இந்த டாய்லெட்லையும் ஒரு எல்லோ கலராகவும் யூரின்லையும் எல்லோ கலராக வந்து மாற்றப்பட்டு வெளியேறி கொண்டிருக்கிறது. அதை வந்து ஹேண்டில் பண்றால் ஈரல். அப்ப அந்த ஈரல்ல வந்து ஏதாவது தாக்கங்கள் ஏற்படுற நேரம் தான் அது வந்து உடம்புல பரவுது. அது சரியான வகையில வெளியேற்றப்படாம உடம்புல பரவுது.
அது ஆனால் இது ஒன்று இந்த ஈரல் முழுமையா விரிவடையாததும் ஒரு காரணம்னு சொல்லிடுமில்ல.
அப்ப ஓ விருத்தி அதான் பேபிஸுக்கு
இவா என்னண்டா கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தா 4 வீக் 3 வீக்குக்கு கூட வேலைக்கே சீசன் செய்தாச்சு. ஏனெண்டா அந்த ஒரு நஞ்சு கொடி கொஞ்சம்
கீழே இருந்தது.
நஞ்சு தொப்புள் கொடியா நஞ்சு கொடி எல்லாம் வந்து தானே. அப்போ அது கொஞ்சம் அது பவாக்கு கீழே இருக்கு ஏதோ ஒன்று இது ஒரு இஷ்யூவால வேலைக்கு செய்து அதுவும் ஒரு ரீசனா 37 வீக்குக்கு கிட்ட அப்படியான ஆக்கள் தான்.
இருக்கலாம்
உடனே கேட்டோன்னே வேற தெரிஞ்ச ஒரு அக்கா ஒரு டாக்டர் அப்போ அவ கேட்டோன்னு முதல் கேட்ட இத்தனை கிழமையில பிறந்தவான்னு சொல்லி.
செய்தாண்டு
அப்ப அதுவும் ஒரு தாக்கம். ஏனென்றா அந்த ஈரண்ட வளர்ச்சி இன்னும் நடக்க இருக்கு, அதாலையும் இது காணாது என்ற மாதிரி அப்படியான கூட இப்படியான மஞ்சள் காமால இல்ல அந்த வா அட்மிட் ஆகிருக்கிற அந்த கணவரை கேட்டா எல்லாமே அடுத்த மாதம் டேட் இந்த மாதம் பிறந்துட்டு, அடுத்த மாதம் டேட் இந்த மாதம் பிறந்துட்டு, இன்னும் 40 நாளைக்கு இருக்கு, இன்னும் 50 நாள் இருக்கு, அப்படியான ஆக்கள்லாம் கூட.
விருத்தி அடைஞ்சு இருக்குண்டு. ஓ அதான் கூட.
நான் வெயிட்டுகள் எல்லாம் ஓகே ஆயிருக்கணும், 2 2.5 2,200 2,300 அப்படி இருக்கணும் வெயிட்.
ம் ம்
ஆனா ஒரு மாதம் இருக்கு பன்னீர் குடம் இதானதால பிறந்துட்டு அப்படி அப்படி இல்ல.
ம் வந்துட்டு
இது வந்ததுல அந்த சும்மா பெஞ்சுகள்ல இரு சாப்பாடு கொடுக்க வரைக்கும் கதைச்ச இடத்துல அதை சொன்னது இல்லாம 1 மந்த் முதல் பிறந்துட்டோம், 40 டேஸ் முதல் பிறந்துட்டோம், அப்படி அப்படி தான் சொல்லிடணும்.
அதான்
அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன்.
காரணமா இருக்கலாம். அதான் அதான் அப்படி வந்து அப்ப அந்த நிறப்பொருளை வந்து மாத்தி தான் இருக்கான இந்த ஈரல் விருத்தி தான் வந்து அந்த பேபிஸுக்கு மெயினான காரணம் மாதிரி சொல்லி இருந்துச்சு. அது ஈரல் அப்பதான் வளர்ச்சி அடைஞ்சு இருக்கிறதால இதை சரியான வகையில வெளியேற்ற முடியாம அது உடம்புல பரவுதுன்னு சொல்லி அப்ப அந்த லைட்ல போடுறேன்னு சொல்லி ஒரு இதெல்லாம் அந்த செட்டப் எல்லாம் வச்சிருந்தேன். அது ஒரு நீல ஊதா ஒரு கதிர் உண்டு, அது கீழே வந்து வச்சிருக்கேக்கில வந்து அந்த பவாக்கு வந்து சொல்லிவிடும் பேம்பஸ் எல்லாம் சின்ன அடிச்சு போடுங்க, உடம்புல ஃபுல்லா பட வேணும், ஓ லைட் பட வேணும்னு சொல்லி.
ஃபுல்லா கூட இடத்துல அந்த லைட் படணும்.
அப்ப
மற்றபடி அதுல அந்த ஏசி ரூம் தான் நான் எந்த வித உடுப்புமே இல்லையே நாக்களுக்கு அப்படியே பேம்பஸ் ஒன்றை போட்டுட்டு.
ஓ உடுப்பும் இல்லை, ஓ பேம்பஸ் ஒன்றை போட்டு அதுலயே ஒரு ஹீட் தன்மையும் இருக்கும் போது இல்லை. அப்ப அதுல ஏசி ரூம்லயுமே அப்படி வறுமையிலோட படுத்திருப்பினோம். அப்ப அதுல வந்து சொல்லுவோம் அந்த பிலிரூபின் அந்த பொருளை வந்து அந்த லைட் வந்து அது அந்த கட்டமைப்பை மாத்தி அந்த பிலிரூபினை மாற்றுதாம்னு சொல்லி அப்ப அந்த செயற்பாடு தான் அதுல நடக்குது. அப்ப அதால வந்து திருப்பி நோமலுக்கு வரக்கூடிய அந்த நிலப்பாடு தான் அதுல அங்க நடக்குதுன்னு சொல்லி.
ஆனா அந்த போட்டது அடுத்தடுத்த நாளே பிளட் டெஸ்ட் பண்ணிக்க சொல்லிச்சு. அவே அந்த பாக்ஸ் கணக்கில் தான் ஏதோ ஒன்று சொன்னவே.
ஓ ஓ அளவுகள் இன்னும்
இப்போ இங்கே நாங்கள் டெஸ்ட் பண்ணிக்க 13 14 15 அப்படி ஒரு நம்பர்ல தானே சொன்னது.
ஓ
ஆனால் அவை ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் சொன்னது இப்படி பாக்ஸ் ஒன்று வச்சு இந்த மேலே போய் கொண்டு இருக்கணும், ஓகேவா ஓகே ஆகுதுண்டா.
ஓ அது பாக்ஸ் ஓ
அப்போ 2 3 கூட வந்துட்டா இன்னும் 2 கூட வந்தா ஓகேண்டு அப்படின்னா ரெண்டாம் நாள்லயே ஓகே, மூன்றாம் நாளே ஓகே ஆகிட்டா அப்புறம் இன்னும் 2 இருக்கட்டும்னு சொல்லி விட்ட வேண
ஓ ஓ என்று சொன்னது. முதல் ஒரு பாக்ஸ் வந்துட்டு அப்புறம் 3 பாக்ஸ் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சாதான் லைட்டை நிப்பாட்டி டிஸ்சார்ஜ் எல்லாம் பண்ண போயினோம்.
குறைஞ்சா
அப்ப அதுக்காக
சில டக்குன்னு திருப்பி வந்தாலும் அந்த ஒரு இதில் நீங்கள் அடுத்தது நேற்று ஈவினிங் தான் வந்த நாங்கள் 1 வீக் 6 டேஸ் இருந்துட்டு திருப்பி வாரக்கிழமை போகணும்.
அதான்.
அதான் இப்போ பெரிய இது.
அதான்
அதுக்கு கிளினிக் கொண்டு போட்டிருக்கோம்.
கிளினிக் கொண்டு போட்டு தந்திருக்கணும் 1 வீக்.
1 வீக்கால இருக்கா வந்து செக் பண்ண வேண்டாம். அது போய்க்க தான் அந்த வெயிட்டுகளை தான் மெயினாக பார்ப்பினும்.
ம்.
ஒரு நாளைக்கு குறைஞ்சது 20 தொடக்கம் 25 கிராம் கூடணும்னு சொல்லி இருக்கணும். அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியும். ஆனால் இந்த சின்னாக்கள் என்றாலே வளர்ச்சி தானே, அப்போ அது ஆட்டோமேட்டிக்காகவே நார்மலாக கூட வேண்டிய விஷயம்தான்.
ம்.
இப்போ வயது போனாக்கள்லாம் அப்படியே ஒரு வயதுல இருப்பினும் அவை வளர்ந்து வாராக்கள் தானே குயிக்காகவே டெய்லி அந்த நாங்கள் அந்த பாலைத்தான் சரியாக கொடுத்துட்டு வருவோம்.
அதான். ம். ம். குடுத்து கொண்டிருக்கோங்க.
அதான் முக்கியம். அந்த எழுப்பி எழுப்பி எடுத்து கொடுக்குறது எங்களுக்கு அந்த அளவுகள் தெரியும்.
எடுத்து எல்லாம் குடுக்க சொல்லி. ஓ.
மற்ற நித்திரை கொண்டாலும் அது ஒரு மாதிரி பறைக்கிடலாம்.
ம்.
மற்றது அளவு தெரியும், அதான் முக்கியம். நான் குடிக்கணுமோன்றுட்டு பேசாமல் குடிக்கணும் தானேன்றுட்டு சும்மா சும்மா தூக்கி வச்சுட்டு படுத்து விட அவை குடிக்க மாட்டேன்.
அதானோ.
அப்போ அந்த வெயிட்டை நான் கவனிச்சு கொண்டா இல்லாமல் ஓகே ஆயிடும்.
அதான் குடிக்காம படுத்தாலும் தெரியாது. ம்.
இனி வெயிட் இனி பிறந்தோனையிலிருந்து 10% to 15% குறைவினும் வெயிட் கேட்ட.
பாலையும். ம்.
நாங்கள் பிறந்தது வேறு 2,840 கிராம், டிஸ்சார்ஜ் பண்ணிக்கே 300 கிராம் குறைஞ்சி 2,560 தான் டிஸ்சார்ஜ் பண்ணி வந்தோம்.
40. ம்.
அப்போ ஒரு 2 டேஸ்லேயே 300 கிராம் கிட்ட குறைஞ்சிட்டா. அப்போ 10-12 வீதத்துக்கிட்ட குறைஞ்சிட்டா.
ஓ! அதான்
இப்போ திருப்பி ஜென்ரலுக்கு போய்க்க 1 வீக்கால 2,510 ஆக்கும்.
10. அதுலயும் ஒரு 50 கிராம்.
510 இப்போ திருப்பியுமே ஒரு 30 கிராம் கிட்ட குறைஞ்சிட்டா.
ம்.
நெனியவா கூடிக்கொண்டு போகணும்.
கூட்டிக் கொண்டு.
அவன் கணக்கின்படி ரெண்டாங்கிழமை மூன்றாங்கிழமை அளவில் பிறந்ததை விட தாண்டி இருக்கணும் என்று சொல்லியிருக்கணும்.
ம். பர்த் வெயிட். ஓ! அதான்.
பெரும்பாலும் இப்போ 2 வீக் ஆயிட்டுது.
பிரச்சனை வராது.
இன்னும் 2 வீக்கால் இப்போ நேற்று டிஸ்சார்ஜ் பண்ணிக்க 2,600
ம். ஓ, 2 645.
650 வைங்களேன். அப்போ இன்னுமே 200 கிராம் கூட இருக்கு வார கிழமையில.
ம்.
அது கொஞ்சம் சாத்தியம் குறைவு தான்.
அதான்.
ரெண்டாலும் ஒரு 100 120 கிராமாவது கூட்டிட்டோம் வேண்டா.
கூடி கொண்டு போகணுமெண்டா. ஓ!
இல்லாட்டி ஒரு கொஞ்சம் கூடிச்சேன்னா திரவலை நின்று போங்க என்ன சொல்லின்னு தெரியாதான் பயம்.
அதுதான். ஓ! ம்.
கொஞ்சமாக கூடிட்டேன்டா ஓகே. நீ கொஞ்சம் நீ ஆள் சின்ன ஆள் தானே, அந்த கொஞ்சம் கூடிய ஒரு உடம்புல ஒரு ஸ்ட்ரென்த் வந்துச்சுண்டா தானே அவன் அந்த பால்களையும் குடிச்சு கொஞ்சம் உஷாரா குடிப்பா.
ம். அதான். அதான் எங்களுக்கும். ம்.
இப்போ ஆள் சின்ன ஆள் தானே சரியான. இப்போ நார்மலாக சில பேர்லாம் நார்மல் டெலிவரி என்றால் 3.5 3,600 3,700 அப்படி பிறக்கிற ஆக்களும் இருக்கணும்.
ம். 400 4 கிலோ 100 கிராம் சொல்லுவாங்க.
ஓ 4 கிராம் ஒரு ஆள் இந்த அங்கே கதைக்கு 4 கிலோ 100 கிராமில் பிறந்திருக்க சீசர் தான். அதால பிறக்கிறா பேபி பெருசான்னு சொல்லி சீசர் அப்படி 4 கிலோ ஒன்றைக்கு கிட்டத்தட்ட வேண்டிய 1.75 மடங்கு மாதிரி.
அதால சீசர். ஓ!
அப்படி என்றைக்கு கூடுறதும் கூடாதுன்று தான் சொல்றவ.
ம். ம்.
இந்த தாயின் உடம்பு வாசி அளவு அப்படி இப்படி ஏதாவது இருக்கலாமாக்கும்.
ம்.
நார்மலாகவே 3 தொடக்கம் 3.5 கிலோ சரியான ஒரு ஹெல்த்தியான ஆளுண்டு.
ம்.
இப்போ 2-2.5 கிலோவுக்கு மேலவே ஓகே மாதிரி தான்.
ம்.
இல்லை வளர்ச்சியும் ஓகே தானே. அங்கால இன்னொரு 2 வீக் விட்டால் ஒரு 200-300 கிராம் கூடலாம்.
ஓ.
அப்போ நாங்கள் இப்போ அவை இந்த கட்டாயம் செய்யணுமன்றதுக்கால செய்தது தானே.
ம்.
அப்போ நாங்கள் அதுக்காண்டி விட்டு கொண்டும் இருக்கிறா தானே. இப்போ இந்த ஏதாவது ஒன்று இதண்டா இப்போ இந்த எங்களை தான் சொல்லி வேணும் டாக்டர்ஸ் மேடம் நான் பார்த்து கொண்டு இருந்தேன்னு சொல்லி.
ம். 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 அதான் அப்படி இப்ப எல்லாருமே இந்த மஞ்சள் காமாலையை கவனிக்கணும், கவனமா. இப்ப போனபடியா இப்ப நாங்க கொண்டு போன நேரம் இன்னொரு அம்மாவும் பாபாவை கொண்டு வந்திருந்தோம். அப்ப எங்கடியால் ஒன்றும் சொல்லல டாக்டர். அவ பாபாவை டக்குன்னு டாக்டர் கையில வேண்டிட்டு, இது என்ன இது பிள்ளை மஞ்சள் பூசின மாதிரி கிடக்கு, என்ன வச்சு கொண்டு இருந்தீங்களோ என்ன பார்த்தீங்களோன்னு கேட்டார்.
ஓ
அப்ப எங்களுக்கும் டக்குன்னு பயமா இருந்தது. எங்கட மகன் அப்படி சொல்லல.
அங்கே அவ சொன்ன பிறகு நாங்கள் ஆளை ஒரு கொஞ்சம் உத்து பார்க்க பார்க்கத்தான் மஞ்சள் அடிக்கிற மாதிரி இருக்கோ இருக்கோன்ற மாதிரி.
ம். ம்.
இப்போ நாங்களா முதல் பார்க்க அது ஆள் கொஞ்சம் நிறமா இருக்குன்னு சும்மா அப்படி கையை தடவி பார்க்க அது இல்லை தெரியல மாதிரி இருக்கும்.
ம். அண்டு இருந்தது.
ஆனால் அவ சொன்ன பிறகு அந்த இது பாருங்க இந்த உடம்புல எப்படி இருக்கும், இந்த உடங்கள்ல தான் அதன் வித்தியாசம் தெரியும் கூட அந்த மாதிரி அப்படி பார்க்க பார்க்க அந்த ரிப்போர்ட் வந்துட்டு டாக்டர் அட்மிட் சொல்லிட்டார்.
ம்.
இரவு 11 மணி அப்படி இருக்கும். அண்டுல இரவுல இருந்து எந்த நேரம் பார்க்க பார்க்கவும் ஆளை பார்க்க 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 மஞ்சள் மாதிரியே எங்களுக்கு அந்த மைண்ட் சொல்லிட்டு அது நினைவா இல்லாட்டி உண்மையா என்னன்னு தெரியல.
பார்க்க அப்படி அதான். ம்.
ஆனா அதுக்கு முதல் ஹாஸ்பிட்டல் போயிருக்க செய்யாத ஒரு மஞ்சளும் இல்லை அந்த மாதிரி தான் இருந்தது.
இல்லைன்றோன்னு தான் போனது. அதான்.
அப்ப எல்லாமே நாங்களாவே முடிவெடுக்க இயலாது.
அதான். ம்.
இப்போ சின்ன பிள்ளைகளை பொறுத்தளவில் நாங்கள் கட்டாயம் டாக்டர் என்னென்றாலும் சின்ன இதுகளுக்கு டாக்டர்கிட்ட போறது நல்ல.
குழந்தைகள் எல்லாம் போகணும்.
சில அது சில சில இதுகள் சில சும்மாவே இந்த வைத்த முறுக்கங்கள் அப்படி இப்படியானதுகள் சில சில கை வைத்தியங்கள் அப்படி இருக்கும்.
ம். அதெல்லாம் சரி வந்தாலும்.
அதுவும் நாள் கூடுதண்டா நாங்கள் வச்சிருக்கிறது பெருசா நல்ல இல்லை.
ம்.
ஏனெண்டா அந்த ஒரு சின்ன பவா ஒரு ஆள் வா அங்கே இருக்க இன்னொரு ஆள் வந்து ஜூரின் 3 நாள் 2 நாளா ஒரு 2 நாள் துண்டாவே ஜூரினே போயிடும்.
போகலையோ?
ஒரு நாளோ 2 நாளோ தெரியல அப்படி ஏதோ போயிடலன்னு வந்துச்சுன்னா இங்கே வந்தோன்னே அந்த மருந்து ஏதாவது கொடுத்தோன்னா அது ஓகே உடனே அவ இந்த அடுத்தடுத்த நாளே விட்டுட்டு நம்ம அவாவை அப்படி வச்சு கொண்டிருக்க இதெல்லாம் அந்த ஜூரினே 8 தொடக்கம் 10 தரம் அப்படி ஏதோ போகணும்னு குறைஞ்சது.
போகல. கொடுத்தோன்னா ஓகே ஆயிட்டு. ம். போகணும் ஒரு நாளைக்கு. ஓ.
அது மாதிரி டொய்லெட்டும் 6 தொடக்கம் 8 தரம் அப்படி குறைஞ்ச கணக்குகள்.
ம்.
அப்ப அதெல்லாம் நாங்கள் கவனிச்சு கொள்வோம். சின்னாக்கள் வழியா ஆக்கள் சின்னாக்களண்டா அவைக்கு சொல்லவும் மாட்டினும் அவைக்கு ஒரு பதில் அழுகிறது தான்.
அதானோ. ஒன்றும் சொல்லவும் மாட்டோம். அதான். என்ன செய்யுதுண்டு. ம்.
என்னென்றாலும் அழுது கொண்டே இருப்பினும் இல்லாட்டி நார்மலாகவே நல்லா நித்திர கொள்ளுவினும்.
அதான். ம்.
நித்திர கொள்றது பிரச்சனை இல்லை. இப்போ பிறந்தாக்கள் 18 மணித்தியாலம் தொடக்கம் 20 22 மணித்தியாலம் படுப்பினும் 1 மந்த் வரையும் அதால பிரச்சனை இல்லை.
ம். 20 மணித்தியாலம். ம். ம்.
எங்கடையாலும் பகல் நல்லா நித்திரை அடிப்பா, இரவும் ஓகே படுப்பா.
கொஞ்சம் காலமா
ஆனால் விடிய ஒரு 1 மணி 1:30 என்றால் எழும்பிடுவா. இப்போ எந்த ஒரு 5 5:30 மட்டும் இருப்பா.
அதான். அதான் அழாம இருந்தாலே கொஞ்சம் நாங்களும் பொறுமையா பார்த்து கொள்ளலாம்.
பார்த்துக்கொள்ளலாம். அழுதாத்தான் என்னன்னு தெரியாது.
அழுதாதான். அதான்.
இப்போ லைட்டுகள் அதுகளும் இதுகளை கட்டி விட்டுருக்கு, இதுகளையும் சும்மா பார்த்து கொண்டு இருப்பா.
ம்.
இன்னும் அந்த அளவுக்கு இப்போ 2 வீக் தானே சும்மா பாப்பா.
ஓ.
இன்னும் அந்த ரசிச்சு ஒரு 40 டேஸ் முடிஞ்சிச்சேன்டா அவைக்கு அந்த சத்தம் பண்ண டக்காண்டு இப்போ இதில் ஒரு சத்தம் கேட்குதுன்னா டக்காண்டு திரும்பி விஞ்சால ரெண்டு ஒரு சுண்டி காட்டினா அப்படி இப்படின்னா டக்கு டக்காண்டு திரும்பி விடும்.
டக்குண்டு. அதான். ம்.
அப்படித்தான் எனக்கு தம்பி இருக்கு. முதல் கொஞ்சம் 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 இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஓகே. இப்போ கொஞ்ச நேரம் கூட நேரம் நின்று திருப்பி கூப்பிட்டு கொண்டு இருந்தால் திரும்பிடுவா.
ம்.
மற்றும்படி ஒரு 40 நாள் முறையாக கூட ஆக்டிவாக சிரிப்பினும் கொள்ளினும் பார்த்து பார்த்து சிரிப்பினும் நித்திரையில சிரிப்பினும் போய் நித்திரையில சிரிக்கிறதெல்லாம் வலிக்கட்டினும் அப்படி அப்படி அவன் நினை அவன் பொழுதுபோக்கு தான்.
ஆ. சிரிப்பு நடக்கும்.
இவ்வளோ நேரம் நீத்து வந்திருந்து விளையாடிட்டு போயிட்டார்.
அதான். போயிட்டார் அப்பா அம்மா விட்டு.
மாவட்ட போயிட்டார்.
அவரும் ஏதோ இருக்கிறார் அங்க அந்த இது இல்லாம கம்பல இருக்கிறதுல வெறும் அந்த தன்னை விட்டுட்டு இருக்கிறோம் ஒரு இது இல்லாம இருக்கிறதால கொஞ்சம் எங்களுக்கு மாறுதல்.
அவருக்கு பைக்கண்டா ஒரு ஆசை தானே.
ஆ சரி.
இப்போ அங்கே இங்கே போகிறேன்டா, இப்போ இங்கே இருந்து அங்கே போனால் அங்கே இருந்து பைக்கை கண்டோன்னு ஏறி வேற நிற்பார். இங்கே வாரதுன்றது குறிக்கோள் இல்லை, பைக்கில் வரணும்.
பைக்ல ஓடினா சரி.
திருப்பி இங்கே ரெண்டு கொண்டு பைக்கை தூக்கினா திருப்பி அங்கே போக நிற்பார். பின்ன அங்கே இருந்து கொண்டு யாரும் கண்டா இங்கே வேற நிற்பார்.
அதான்.
பைக்கில் திரியிறதுண்டா ஒரு விருப்பம் மாதிரி. முந்தியும் சின்னல்ல இப்படி பைக்கில் முந்தி நைட்டுகளில் சும்மா கடையை பூட்டிட்டு அதை சுற்றி காட்டி அப்படி இப்படி லைட்டுகள் அது இதெல்லாம் போய் ஆக்கா பார்க்கறதுல அவருக்கு ஒரு அந்த பைக்கண்டா ஒரு ஆசை மாதிரி அதில் இருக்கிறார் அங்கே பேசாமல்.
சின்னங்களுக்கு ஆசை உண்டு. அதான். ம். அவன் நித்திர ஓடுறா.
மற்றபடி அவ நித்திர சொல்றா, இந்த துணிகள் போடுறது என்னென்னா அந்த பக்கியால கொஞ்சம் என்ன குளிர் காத்துகள் அதில் குறைக்கணும்னு சொல்லி அந்த வெயிட்டு லொஸ்ட்டுகளுக்கும் அதில் காரணம் என்றேன்னு அந்த சுற்றி சுற்றியே வைக்கிறது தானே.
அதான். ம். காத்துகள் குளிர் காத்து அடிச்சாலும் ஜன்னல். ம். அதான். ஓ.
இப்போ ஓரளவு இந்த இப்போ அந்த இல்லாமல் டெய்லி குளிக்க வாக்கணும், இந்த வெக்க கிளைமேட் அம்மா டெய்லி குளிக்கணும், பிள்ளை டெய்லி குளிக்கணும் அப்படி இப்படி டாக்டர்ஸே அப்படி சொல்லினுமே என்று சொல்ல முந்தி ஒன்றை விட்ட நாள் அப்படி இப்படி என்று சரியான வெக்க தானே.
ஓ அதான். ம். ஓ அதான். ம்.
அப்போ யூரின் போகிற டைம் எல்லாம் கொஞ்சம் ஒரு சூடாக போகுது அது இதுன்னு சொல்லி அப்போ டெய்லி குளிக்கணும்னு சொல்லினும்.
சூடா அப்படி.
அப்போ குளிச்சு குளிச்சுட்டு ஆள் இருப்பா அவரே.
ம். ஓ அதான்.
அவர் அண்ணாவும் வந்து இருந்துட்டு விளையாட்டு காட்டிட்டு போயிடுவார்.
கீச்சு காட்டிட்டு போயிடுவேன்.
கீச்சி காட்டி கொண்டு இருப்பார் வந்து. அவருக்கு என்னன்னா தன்னோட எழும்பி வந்து விளையாடணும்ன்று தான் இப்போ நிற்கிறார்.
அதான்.
அவருக்கு இன்னும் பையன் அவ படுத்திருப்பான், நான் எழும்பி விளையாடுறேன் தானே அந்த மாதிரி தான் நிற்கிறேன்.
ஏன் படுத்திருக்கிறான் அந்த மாதிரி. அந்த மாதிரி தான்.
மற்றது என்னென்னு சொன்னால் இந்த இப்படியான இதுகளை நீங்கள் கவனிச்சு கொள்ளுங்க. இப்படி வச்சு கொண்டு இருக்காங்க சின்னாக்கள்.
ம்.
சில சில பேர் கேள்விப்பட்டதில் அது வச்சிருக்கலாம் பிரச்சனை இருந்து, சில சில பேர் வேறு அந்த கண்ணுகளில் அப்படி இப்படி ஏதோ ஒன்றெல்லாம் வச்சு கொண்டே இருந்துட்டினுமா.
ம்.
ஆனால் கடைசியில் ஏழாகட்டத்தில் பிள்ளை இதாகத்தான் போய் காட்டினோன்னா வேறு ஒரு மருந்தோடய சுமைட்டு அதை வேலைக்கு செய்திருந்தா பிள்ளைக்கும் கஷ்டம் இல்லை, எங்களுக்கும் ஒரு டென்ஷன் இல்லை, அப்படி இல்லை.
ம். ஓ.
கட்டாயம் இந்த இதுகளை கவனிச்சு கொண்டா எல்லாம் இப்போ ஆக்கள்
ம். அந்த மற்ற அந்த குழந்தைகளுக்கு இந்த மஞ்சள் காமாலை வர்றதால வந்து அவன் மூளையை பாதிக்கிற அளவு கூட அந்த சீரியஸா போயிருக்கல. நாங்க இப்படி கவனிக்காம இருந்தா அப்ப அப்படி போகக்கூடிய ஆபத்தும் இருக்குன்னு சொல்லி சொன்னா.
நான் கவனிக்காம விட்டதால
அப்ப அதான் எவ்வளவு ஏர்லியா நாங்கள் டவுட் வருகுதோ அதை எவ்வளவு டாக்டர்ஸ் சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அதை கேட்டு இதான்றது வந்து பெட்டர்.
அதுதான் முக்கியமான விஷயங்களோ. இப்போ நார்மலாகவே யாரை பார்த்தாலும் நாங்களும் வச்சிருந்தோம், நாங்கள் 5 நாள் நாங்களும் 4 நாள் வச்சிருந்தோம்.
ம்.
நாங்கள் அது ஒரு சாதாரண விஷயமா போயிட்டாலும் அது இந்த பின்விளைவுகள் கணக்கு.
ஹாஸ்பிட்டல்ல. ஓ அதான்.
அப்போ நாங்கள் அந்தந்த நேரத்தில் அதை அதில் செய்துட்டோம்டா எந்த விதமாக பயப்படவும் தேவையில்லை.
ம். அதான் குழந்தைகள் எதிர்காலம் இல்லை.
இப்போ நாங்களும் ஒரு கிழமையால வாரக்கிழமை போக தேவையில்லையா அது என்னது என்று வந்து இருக்கக்கூடாது. கட்டாயம் போய் அது ஓகேண்டா அவையா சொல்லிடணும், இல்லை நோமலாக இருக்கு நீங்கள் வர தேவையில்லையோ, இல்லாட்டி ஒரு 2 வீக்கால வாங்கோ, இல்லை 1 வீக்கால 1 மந்தால ஒருக்கா வந்து பாருங்கோ, ஏதாவது ஒன்று சொல்லி வேணும் தானே இடத்துல போய்க்கு.
ம். அண்டைக்குள்ள. ம். சொல்லி வேணும் தானே. அதான்.
அதை பிறகு பார்த்து கொண்டா ஈஸி.
மற்றபடி அங்கே போகிறது என்ன ஒரு நாள் பொழுது விடிய போனால் பின்னேரம் ஆகும் வேற.
கிளினிக் கண்டு போனா. ம்.
அதை பார்த்து கொண்டு இருந்தால் ஒன்றும் செய்ய இயலாது.
அது சரி. நிறைய பேரும் வருவினம், நிறைய எல்லாம் ஈக்குவலா தான் நடக்கும் எல்லாருக்கும்.
அங்கே போய் அங்கே நிறைய பேரும் பாடுறதால அது ஒன்றும் தவிர்க்க முடியாத ஒன்று தானே.
அதான். ம். ம்.
ஈஸியாகவே குழந்தை கிடைச்சி வந்துட்டோம், அலைச்சல் இல்லாமல் இப்போ போன டைமில் வந்த டைமில் அதுக்கேற்ற மாதிரி இப்போ அலைஞ்சிட்டு வந்து நிற்கிறோம்.
ம். <laughs> அதான்.
ஆட்கள் எல்லாம் சொல்லி சொல்லி சொல்லியே ஒரு மாதிரி அலைஞ்சி வந்து வீட்டை வந்து சேர்ந்தாச்சு. அலையிறமோ இல்லையோ, எங்க பிள்ளை சுகமாக இருந்தால் காணும் என்ன, அதுதான் முக்கியம்.
அது சரியா அதான்.
வேறு என்ன அப்படி என்ன நீ அடுத்தடுத்த காணொலி நீ ஆளுன்ற 31st அதுகள் வரும், அதுக்கிடையிலையும் ஏதாவது சம்பவங்கள் இருந்தால் அதோட இணைஞ்சு கொள்ளுவோம்.
ம். எல்லாம் மீட் பண்ணுவோம். அதெல்லாம் போடுவோம். ஆ.
மற்றபடி என்ன எல்லாம் சரிதானே?
ஆ சரி அதான். அதான்.
ஓகே, நன்றி.
ம். நன்றி.